ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஆட்டுக்குட்டிகளெல்லாம் வாங்கி நாலு மாதம் முடிஞ்சிருச்சு இல்லைங்களா? நாலு மாதத்தில் நம்ம கிட்டத்தட்ட மூன்றரை மாதம் வந்து மேய்ச்சல் விட்டுருந்தோம். அதில் ஒரு நேர தீவனமாக, ரெண்டு நேர தீவனமாக, அப்புறம் முழு நேர தீ அடைச்சி வச்சு தீவனம் போடுறது, இந்த மாதிரி எல்லா எல்லா வகையிலையுமே நம்ம பண்ணிகிட்ருந்தோம். நம்ம ஏன் வந்து மேய்ச்சல் விடுறதை முழுசாக ஸ்டாப் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இப்போது நடக்கிற ஒரு சில அனுபவங்கள், அது ஏன் நடக்குது அப்படின்னு தெரியல, அதையும் வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, நம்ம ஆட்டுக்குட்டியை மேய்ச்சல் நிறுத்துறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நடந்தது இதெல்லாம். என்ன பண்ணுறதுனா, நம்ம தோட்டம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வயல்களாக தான் இருக்கும். அந்த வயல்லலாம் பார்த்திங்கன்னா தண்ணி நிப்பாட்டுறதுக்காக ஏரி போட்டிருப்போம். நம்ம மழை தண்ணி ஆகட்டும், இல்லைன்னா வாய்க்கால் தண்ணி வர்றது, இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்துல தேறது தேங்கிறதுக்கும் சின்ன சின்ன வயலாக தடுத்து ஏரி போட்டிருப்போம். அந்த ஏரியை பார்த்திங்கன்னா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் சரிச்சு விட்டு, உங்களுக்கு பார்த்திங்கனாவே தெரியும், நான் ஃபஸ்ட்டெல்லாம் வீடியோ போட்டிருப்பேன். அந்த இதில் ஏரி பார்த்திங்கன்னா என்ன கண்டிஷனில் இருக்குது. இப்போ இந்த ஏரி பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு ஒரு அளவு மழை கூட தாங்காது, அந்த அளவுக்கு பண்ணி விட்டுருச்சுங்க. நாங்களும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் பார்த்தோம். டெய்லியும் அந்த காலையில் தீவனம் சாப்பிட்டதுக்கப்புறம் மத்தியானம் அந்த பத்து பதினோரு மணி அந்த மாதிரி வெளியில் நீக்கி விடுறோம் அப்படின்னா, முதல் வேலையாக ஓடி போய் அந்த ஏரியில் நின்றுட்டு ஜாலியாக விளையாடுறது தான் வேலை. நாங்களும் பக்கத்தில் நின்று முடிக்க முடிக்க பார்த்தோம். சரி, இது வந்து வேலைக்கு ஆகாது, ஒன்றா தூங்குதுக, அதாவது மேயாமல் எங்கேயாவது ஓர ஓரமாக போய் போய் நின்றுக்கும். அப்படி இல்லைன்னா தூர் வாடுறேன் ஏதோ இந்த மாதிரி தான் சாப்பிடாம நின்றுட்டுருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சும்மா அங்கேயும் இங்கேயும் குதி குதின்னு குதித்து எக்ஸசைஸ் பண்ணுறது தான் வேலை. அதனால தான் வந்து நம்ம மேய்ச்சலையே முழுசாக ஸ்டாப் பண்ணோம். ஏன்னா கால் ஆறட்டும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நம்ம வெளியிலேயே விட்டோம். ஆனால் இது வந்து கால் ஆற மாதிரி தெரியல, வெயிட்டை தான் லாஸ் பண்ணிகிட்ருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதோட ஸ்டாப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அதில் என்ன பெனிஃபிட்ஸ் கிடச்சிதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடைச்ச மாதிரி தான் எனக்கு தோணுது. நம்ம இதே மாதிரி இந்த மேய்ச்சல் முறையில் ஒரு மூணு மாதமே முடிச்சிருந்தா இந்நேரம் நான் அடுத்த பேட்ச் கூட வாங்கியிருக்கலாம். அப்புறம் இப்போ கரண்ட்டாக என்ன பிரச்சனை ஆட்டுக்குட்டிகளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இன் மூணு நாள் ஆயிடுச்சு. மூணு நாளாக முழுசாக தீவனத்தை சாப்பிட்றதில்ல. நம்ம போட்டுட்டு இருந்த தீவனம் வந்து அதே அளவு தான் கொடுக்குறோம். கொஞ்சம் எச்சு பண்ணோம், சரி சாப்பிட்ல அப்படின்னோடனே அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு இருக்கிறத போட்டுட்ருக்கிறதையும் குறைக்கிறக்க ஆரம்பிச்சிட்டோம். இருந்தாலுமே சாப்பிட மாட்டேங்குது. டைமிங் எச் பண்ணியாச்சு. ஏழு மணிலேருந்து இப்போ பத்து மணிக்கு போடுறோம் காலையில். நைட்டு ஒரு ஒன்பது பத்து மணி ஆயிடுது. அப்போவுமே சாப்பிட மாட்டேங்குது. காலையில் போட்ட தீவனத்தை மத்தியானம் சாயங்காலம் வரைக்கும் எடுத்துகிட்டு போய் சாப்பிடுது. நைட்டு போடுற தீவனம் காலையிலையும் ஒரு காலைக்கு கிடக்கிற அளவுக்கு ஆயிடுது. நம்ம வெளியில் விட்டு மேய்ச்சிட்டு வந்திருந்தா கூட சரி வயிறு நிறைஞ்சிருக்குது தீவனம் சாப்பிடல அப்படின்னு சொல்லலாம். உள்ளேயே உள்ளேயே தான் இருக்குதுங்க. தண்ணி வேணால் பயங்கரமாக குடிக்குது. ஒருவேளை தண்ணி அதிகமாக எடுத்துக்கிறதுனால தீவனம் குறைஞ்சிருச்சா அப்படின்னு தெரியலங்க. உங்களுக்கு யாருக்காவது இதுக்கு ரீசன் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம குட்டிங்களுக்கு பூச்சி மருந்துமே மறுபடியும் ஒரு டைம் கொடுத்துட்டோம். அந்த பூச்சி மருந்து கொடுத்தது, அதாவது அடைச்சி தீவனம் போடுறக்கு ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு தடவை வந்து பூச்சி மருந்தும் கொடுத்தாச்சு. என்ன ரீசன்னு தெரியலங்க, நீங்களே அதுக்கு என்ன ரெமெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் யாராவது செம்மறி ஆடு வச்சுருக்கீங்க அப்படின்னா, ஆடோ செம்மறி ஆடோ வச்சுருக்கீங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து ஆதார் கார்டு கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து மினரல் மிக்ஸ் வந்து ஒரு கார்டுக்கு ரெண்டு கிலோ அந்த மாதிரி கொடுக்குறாங்க. உங்கள் ஊர்லேயும் கொடுக்குறாங்களா அப்படின்னு விசாரித்து நீங்களும் ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போயிட்டு மினரல் மிக்ஸ் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கோழிகளெல்லாம் பார்த்திங்கன்னா இனிமேல் கோழிகளே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்கோம். அது சரியா தவறா அப்படின்னும் எனக்கு ஒரு சஜஷன் சொல்லுங்கள்.